பார்க்குறது 15 ரூபா, 15,000 மதிப்பிலான 7,500 ரூபா பேக்கு.
7,500.
இதில் வந்து நம்ம லாஸ்ட் இயர் 55 பொருள் தான் கொடுத்தோம். இந்த வட்டம் ஆனால் 75 பொருளாக கூட்டியிருக்கிறோம்.
ஓகே. ம்.
பெரிய பைப்பு, ஒரு அடுத்த சைஸ் 2 இன்ச்சு பைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பண்டலே இருக்கும்.
7 இன்ச்சு.
7 இன்ச்சு ஒரு பண்டல் இருக்கும்.
இது போக இன்னும் கீழே அது வேறு இருக்குது, அந்த சீட்டா.
சீட்டா தான் இதில் ஹைலைட்டு. இது வந்து ஒரு பெரிய set out fancy.
Okay.
IPL எல்லாம் பின்னாடி ஷார்ட் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெரிய ஃபேன்சி இது.
ம். ஆமாங்க.
நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் 31க்குள்ளே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது 15 ரூபா, 15,000 மதிப்பிலான 7,500 ரூபா பேக்கு.
7,500.
இதில் வந்து நம்ம லாஸ்ட் இயர் 55 பொருள் தான் கொடுத்தோம். இந்த வட்டம் ஆனால் 75 பொருளாக கூட்டியிருக்கிறோம்.
ஓகே. ம்.
எதனாலனா கொஞ்சம் லாஸ்ட் இயர்லாம் வெடிக்கிற ஐட்டம் இது இல்லாமல் ஒரு ஃபேன்சி பேக் மாதிரி கொடுத்துருந்தோம். ஆனால் எல்லா கஸ்டமருமே எங்களுக்கு கொஞ்சம் வெடிக்கிறதுக்கு போடுங்கன்னு சொன்னதுனால இந்த வருஷம் கொஞ்சம் வெடிக்கிற ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம் ம் ம்.
சரிங்களா?
ஓகே. சரி, என்ன இருக்குன்னு பார்த்துடலாமாண்ணா?
ஸோ என்னென்ன ஐட்டங்கள்னு பார்த்துருவோம், என்னென்னு பார்த்துருவோம்.
ஓகே.
இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு ஃபேன்சி ஐட்டங்கள் வெரைட்டி இதில் நிறையா இருக்கும்.
ம்.
ஒரு free fire gun, whistle rocket,
Okay. Whistle rocket.
ஒரு பேராஷூட்டு,
ம்.
ஒரு லேப்டாப் பாக் தீப்பெட்டி, ஒரு லாலிபாப்பு, 5 பீஸ் கொண்ட lollipop, disco wheel, 90 watts, dry colour, ஒரு ஸ்னேக் கார்ட்டூனு, அந்த மணி பேங்க் 2 பீஸ் கொண்ட ஒரு பாக்ஸு, பணம் வெடிச்சா வரும் பார்த்தீங்களா அந்த இது.
lollipop. ஓகே. ம். ஆமாங்க.
ஸோ இதில் ஹைலைட்டு வனிதாவோட சூப்பர் டீலக்ஸ் ஸ்பின்னரு இதில் இருக்குது. இந்த பேக் எடுக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய பைப்பு,
ஓகே. 5.
ஒரு அடுத்த சைஸ் 2 இன்ச்சு பைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பண்டலே இருக்கும்.
7 இன்ச்சு.
7 இன்ச்சு ஒரு பண்டல் இருக்கும். ஹெலிகாப்டரு, ஈமு,
ஈமோ.
வயர் சக்கரம், கிரிக்கெட் பேட்டு, 15 cm கம்பி 2 பாக்ஸு, ரொட்டேட்டிங் ஸ்பார்க்கிள்ஸு,
ம்.
30 cm கம்பியில் 4 பாக்ஸ் இருக்கும்.
ம்.
ஒரு 3 பீஸ் ஃபேன்சி, சைரன் 5 பீஸ் கொண்ட பாக்ஸு.
சைரன். ஓகே.
ஸ்பெஷல் பவுண்டனு 2 பீஸ் கொண்ட பாக்ஸு.
ம்.
7 சாட்டு ஒரு பாக்ஸு. டச் அண்ட் டச்சு அல்லது கோல்டன் ரைஸ் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
கிட்கேட்டு டீலக்ஸ் இருக்கும். வனிதா மினி பாட் மிக்ஸ் இருக்கும்.
ம்.
வனிதாவோட இன்னொரு ஐட்டம். ஸ்டார்வெல்லோட சின்சான் இருக்கும். பீகாக் 5A peacock 5 முகம் கொண்ட பீகாக் இருக்கும். ஒரு பெரிய லக்ஷ்மி ஒரு பண்டல்.
ஓகே.
லக்ஷ்மி அல்லது கோல்டு லக்ஷ்மி ரெண்டில் ஒரு பண்டல் வரும். யானைவெடி
யானைவெடி.
யானைவெடி 2 பாக்கெட் வரும். ஃப்ளவர் பாட்ஸ் அசோகா ஒன்று வரும்.
ஓகே.
ரிங் ரோல் வித் கன்று வரும்.
ம்.
சக்கரை ஸ்பெஷல் வரும். ஒரு 12 ஷாட் வரும். டபுள்ஸு 2 ஃபங்க்ஷன் சொன்னாங்க பார்த்தீங்களா, ஒரு புஸ்வானமும் ஒரு அவுட் ஸ்டோன். So இந்த டபுள்ஸ் இதில் வரும்.
okay.
கலர் பென்சிலு, செல்ஃபி ஸ்டிக்கு, ஒரு கலர் கோட்டி, ஒரு மினி பீகாக்கு,
ஓகே.
டின்னு ஐட்டம் ஒன்று வரும். இது 7 10 சிஎம் கம்பியில் 10 ஸ்மோக்கு 3 பீஸ் பண்ண ஒரு பாக்ஸஸ் வரும்.
ஸ்மோக்.
அப்படி வரும். 30 ஷார்ட்டு ஒரு ஸ்பெஷல் ஷார்ட் இது. பீகாக் டான்ஸுங்கிறது கொஞ்சம் ரேட்டு ஹையான ஷார்ட்டு.
பீகாக்.
இந்த ஷார்ட் இதில் வரும்.
ஓ, சூப்பர்ண்ணா.
25 ஷார்ட்டு இது ஒரு ஷார்ட் வரும்.
25 ஷாட். ம்.
வாட்டர் ஃபால்ஸ் இது ஒன்று வரும். 4 in 1 வரும். ஹாட் சில்லி, ஒரு லக்ஷ்மி ஒன்று, சின்ன லக்ஷ்மி ஒரு பண்டலு, பட்டர்ஃப்ளை ஒன்று வரும்.
லட்சுமி. ம்.
3 ஸ்டெப் ஃபேன்சி 3 ஷார்ட் அடிக்கும் மேலே போய், அது ஒரு ஷார்ட்டு வரும்.
ம். ஓகே.
பிஜிலி 3 பாக்கெட்டு, அந்த ஸ்பெஷல் பிஜிலி சேர்த்து 3 பாக்கெட் வரும்.
பிஜிலி வெடி.
3 in 1 ஒரு டைம் பற்ற வச்சா 3 டைம் கலர் கலராக போகிற ஃபங்க்ஷன் வரும்.
ஓகே.
எங்களுடைய யூனிக்கான பெரிய டைரி ஒன்று இது கிடைக்கும்.
டைரி.
ஹைலைட்டான விஷயம் எதுனா செட் அவுட் ஃபேன்சி, பெரிய செட் அவுட் ஃபேன்சி ஒரு பாக்ஸ் வரும்.
சீட்டா. ஓகே.
அது போக இன்னும் ஐட்டம் இருக்குது. கம்பியில் இன்னும் 2 கம்பி வரும்.
ம்.
15 சியம், ஒரு சோட்டா ஃபேன்சி, சாட்டை, குருவி ஒரு பண்டில் வரும்.
ஓகே.
5 பீஸ் ஷவரு, அஸ்ரபி பெக்கு, எமரால்டு, குழந்தைங்க போகிற சர ஐட்டங்கள் எல்லா ஐட்டமும் வரும்.
ம். ஓ,
மொத்தமே 75 ஐட்டம், 75 பெரிய பெரிய ஐட்டம்.
அதுதான்.
ஓகே. இது போக இன்னும் கீழே அது வேறு இருக்குது, அந்த சீட்டா.
சீட்டா தான் இதில் ஹைலைட்டு. இது வந்து ஒரு பெரிய செட் அவுட் ஃபேன்ஸு.
சரி. ஓகே.
ஐபிஎல்லாம் பின்னாடி ஷார்ட் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெரிய ஃபேன்ஸு இது.
ம். ஆமாங்க. ஓகேண்ணா.
ஸோ இந்த ஃபேன்சி பேக் வந்து 15,000 ரூபா ஒருத்தர் வந்து 7,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
7500 ரூவா.
ஆமாம், வேணுங்கன்னா மேலே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
வேணுன்னா மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஐட்டம் லிஸ்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் 31க்குள்ளே புக் பண்ணிக்கோங்க.